யார் இந்த வேடன்?
யார் இந்த வேடன்? இதுதான் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் டாக்கு, இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்கிறதுனால அவருடைய குரவழியை நெரிக்க பார்க்குறாங்க அரசியல் கட்சி.
வேடன்கிற பேரே வேடிக்கையா இருக்கு. ஏன்னா வேடன்னு ஒரு பேர் வைப்பாங்களா? எதனால் அந்த வேடன்? அப்ப வேடன்கிற பேருக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குதானா? ஏன்
வேடன் அது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவருடைய இயற்பெயர் வந்து கிரண்தாஸ். அதாவது வந்து கிரண்தாஸ் எப்படி வேடனா மாறினார் அப்படின்னா, சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கூப்பிட ஆரம்பிச்சு அதுவே பேரா மாறியும்ல. அப்படிதான் வந்து கிரண்தாஸ் வந்து இப்போ எல்லாருமே வேடன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ராப் பாடல்கள் அதை வந்து பாட ஆரம்பிக்கிறாரு. மேடை ஏறி ராப் பாடல்கள் பாட ஆரம்பிக்கும் போது அவருக்கு அடுத்தடுத்த உயர் இளைஞர்கள் கூட்டம் அவரை நோக்கி சேர்றாங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற ஒரு பேண்டை ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமா வந்து பல அவருடைய புரட்சிகரமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்குது.
அந்த ஆதரவுங்கிறது இந்த பையன் பின்னாடி இருக்க ஒரு இளைஞர் கூட்டத்தை தன் பக்கம் இழுப்பதற்காக அப்படிங்கும்போது ஆப்போசிட்ல நிச்சயமா அப்படியே வலதுசாரி சிந்தனை இருக்கக்கூடிய இயக்கங்கள் இவருக்கு எதிர்ப்பாக மாறுறாங்க. இந்த சூழல்ல தான் அவர் கைதும் செய்யப்படுறாரு வேறு வழக்கில். இது சூழ்ச்சியில் நடந்ததா,
இவரை வந்து அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. அதாவது வந்து பல புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லும் போது அங்கே எப்போவுமே பார்த்தீங்கன்னா யாரா இவன் புதுசாக வந்து சொல்கிறான். சில தடை செய்யப்பட்ட பொருள்கள் வந்து அவருடைய அறையில் இருந்திருக்கு.
வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டையா இல்லை கஞ்சாவால் தைக்கப்பட்ட சட்டையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த சட்டைங்கும் போது தான் அடுத்த பிரச்சனை வருது. அவர் போட்டிருக்க காஸ்டியூம்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆடை ரீதியாக கலாச்சார சீரழிவுக்கு வித்திடுறாரு அப்படிங்கிற அடுத்த குற்றச்சாட்டுகள்.
இல்லை எதை கலாச்சார சீரழிவுன்னு அவங்க சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல. சட்டை கழட்டிட்டு மேடையில் ஆடுறது வந்து கலாச்சார சீரழிவுன்னா, நம்மளுடைய நாடு விவசாய நாடு, இந்த விவசாயி கோமணத்தோட தான் வயல்ல இருக்கான். அப்போ அது கலாச்சார சீரழிவுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
யார் இந்த வேடன் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் தேடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு ரேப் பாடகர். அந்த ரேப் பாடகர் அப்படி என்ன செஞ்சிட்டாரு, எதற்காக இவ்வளவு பெரிய ஆதரவு கூட்டம், எதற்காக இவ்வளவு பெரிய எதிர்ப்பு கூட்டம் அப்படின்னு ஒட்டுமொத்த மலையாள சினிமாவும் பேசக்கூடிய பெயராக மாறி இருக்கிறார் வேடன். வேடனை நம்ம அந்த ஒரு படத்தில் மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு பாட்டு பாடி தமிழகத்துக்கு ஒரு பரிச்சயமான நபராக இருந்தார். அவருடைய பாடல்கள் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருக்கும் பாடல் அப்படின்னு. இப்போ என்ன பிரச்சனை? முதல்ல யார் இந்த வேடன்?
ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்கிறதுனால அவருடைய குரவழியை நெரிக்க பார்க்குறாங்க அரசியல் கட்சி. அவங்க தான். யார் இந்த வேடன்? இதுதான் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் டாக்கு, இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கு. அவர் யார் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய தாயார் வந்து ஜாஃப்னாவில் பிறந்தவங்க, ஒரு ஈழத்து பெண்மணி. அவங்க வந்து அகதியாக வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. நம்ம ஊட்டியில் சில காலம் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் கேரளாவில் போய் செட்டில் ஆகிறாங்க. அங்கே வந்து முரளிகிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு திருமணம் செய்கிறாங்க. அவர் ஒரு மலையாளி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் வேடன்.
இல்லை சார், இப்போ வேடன்கிற பேரே வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா வேடன்னு ஒரு பேர் வைப்பாங்களா? எதனால் அந்த வேடன்? அப்போ வேடன்கிற பேருக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குதானா? ஏன்
இல்லை, வேடன்கிற பேரே வேடிக்கையாக இருக்குது, உண்மைதான். அது எப்படின்னா, வேடன் அது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவருடைய இயற்பெயர் வந்து கிரண்தாஸ். அதாவது வந்து கிரண்தாஸ் எப்படி வேடனாக மாறினார் அப்படின்னா, அதாவது சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கரையோரமாக அவங்களுடைய வாழ்க்கை ஒரு ஏழ்மையான வாழ்க்கை. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்கும் மீனும் தான் அவங்களுடைய உணவாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மீனை பிடிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வலை போட்டு பிடிப்பாங்க இல்லையா, அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு வச்சுட்டு கரெக்டாக இந்த மீனை நான் அடிக்கிறேன் பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவரோட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சேலஞ்ச் பண்ணி பண்ணுவாராம். அதே மாதிரி ஷார்ப்பாக அவர் சொல்கிற மாதிரியே அந்த மீன் அடித்து பிடிப்பார் போல். அந்த மாதிரி பிடிச்சி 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 பழக்கப்பட்டிருக்காரு. அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆரம்பத்தில் சின்ன வயசில் அப்படி இருக்கிற காலகட்டத்தில் கூட இருக்கிற நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மானை தாண்டா வேட்டையாடி பார்த்துருக்கோம், நீ மீனை வேட்டையாடுறடா, சூப்பராக பண்ணுறடா, டே நீ வேடண்டா அப்படின்னு சும்மா கேஷுவலாக பேச ஆரம்பிச்சு, எப்படி சொல்லுது, சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கூப்பிட ஆரம்பிச்சு அதுவே பேரா மாறியும்ல. அப்படிதான் வந்து கிரண்தாஸ் வந்து இப்போ எல்லாருமே வேடன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வேடன்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும், அப்படி ஒரு பேர்.
இல்லை சார், அவர் தெரிந்தோ தெரியாமலோ எல்லாம் சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு வேடன்னு பேர் வச்சிருக்கலாம். ஆனால் அந்த வேங்கிற வார்த்தைக்கு பின்னாடி தமிழில் ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. வேலினா மறைக்கிற ஒரு இடம், வேர்னா மறைந்திருக்க ஒரு பொருள், வேடன்னா மறைந்திருந்து தாக்குவாங்க அப்படிங்கிற நிறைய அர்த்தம் அந்த வேக்கு பின்னாடி. அந்த மாதிரி ஒரு பையன் இவ்வளவு காலமாக மறைந்திருந்து ஒரு குரல் வெளியே வருது, அந்த குரலை மறைத்து விடணும் அப்படின்னு இங்கே ஒரு பெரிய ஆதிக்க சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்படி என்னத்தை பண்ணிட்டார் வேடன்? முதல்ல இந்த வேடனுடைய புரட்சிகரமான பாடல்கள், எழுத்துக்கள் எங்கிருந்து தொடங்குது? அந்த பாடலில் என்னத்தை அப்படி சொல்லவும் இவங்களுக்கெல்லாம் கோபம் அதிகமாகுது?
இல்லை, வேடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். எழுதிக்கிட்டே இருக்காரு, எழுதிக்கிட்டே இருக்காரு. அந்த எழுத்துக்களே பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான நிறைய கருத்துக்கள் அதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராப் பாடல்கள் அது வந்து பாட ஆரம்பிக்கிறாரு. மேடை ஏறி ராப் பாடல்கள் பாட ஆரம்பிக்கும் போது அவருக்கு அடுத்தடுத்த உயரம், அதாவது வந்து ஒரு இளைஞர்கள் கூட்டம் அவரை நோக்கி சேர்றாங்க. பார்க்குறாங்க, யாரா அந்த பையன் வேற மாதிரி பாடுறானே அப்படிங்கிறாங்க. பொதுவாக ராப் பாடல்னாவே பார்த்தீங்கன்னா வேற ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கும். அது வந்து ஒரு ஆப்பிரிக்காலேருந்து வந்தது, அது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக தான் இருக்கும், ஒடுக்கப்பட்ட மக்களின் இசையாக இருக்க ரேப் பாடல்கள். அதன் மூலமாக அவருடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் இந்த பாடல்கள் மூலமாக இவர் சொல்றாரு, ஏன் என்ன சொல்லணும், இவருக்கு என்ன தேவை அப்படின்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட வர்க்கத்திலேருந்து வந்தவர். அதாவது வந்து அடிமேல் அடின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா காலகட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவருடைய உரிமைகள்லாம் பறிக்கப்படுது, பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள். அதை வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு இளைஞனாக மாறினதுக்கு அப்புறம் ஒரு 25 வயசுலேருந்து அவர் ரேப் பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் ஒரு 29 வயசு கிட்டத்தட்ட இன்னைக்கு 29 வயசு, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற ஒரு பேண்டை ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக வந்து பல அவருடைய புரட்சிகரமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்குது. இவர் தனி மனிதன், ஒரு ராப் பாடகர், இவருடைய பாடல்ல இவருடைய கருத்து சொல்றாரு. அது அப்படி சொன்னா அவரை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இவர் சொல்ற கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாரையும் இவருடைய ஐடியாலஜி அது எல்லா பக்கமும் போய் சேர ஆரம்பிக்குது. குறிப்பா இளைஞர்கள்ட்ட போய் சேர ஆரம்பிக்குது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இவரை வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஒரு படி மேலே போய் உயிரை கூட கொடுப்போம் நாங்கள் வேடனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இன்னும் நிறைய ஊர்களில் போய் ஒரு ரேப் கச்சேரி நடத்துகிறாரு. ஒரு தனி மனிதன், நீங்கள் பாருங்க, ஒரு இளையராஜா, ஒரு அனிருத், ஒரு ஏஆர் ரஹ்மான், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சினிமாவில் பிரபலமாக இருக்கிறவங்க, பிரபலமாக இருந்தவங்க. அவங்க ஒரு கான்சர்ட், அதாவது ஒரு கச்சேரி பண்ணும்போது அதுக்கு பல பல மக்களுடைய ஆதரவு இருக்கும், டிக்கெட்லாம் விற்று தீந்துரும், இதெல்லாம் வந்து இயல்பு. ஆனால் இவர் தனி மனிதனாக போய் ஒரு இண்டிவிஜுவல் ரேப் பாடுகிறார், அது ரொம்ப முக்கியம். கான்சர்ட் பண்ணும்போது அதாவது வந்து இந்த இடத்துல இவருடைய கச்சேரி நடக்குது அப்படின்னு சொன்னா ஒரு நிமிஷத்துல டிக்கெட்லாம் வித்து போயிருது. அப்படிப்பட்ட ஒரு நபரா அவர் மாறுறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபரா மாறும்போது இவர் மேல அரசியல் பார்வை படுது, அரசியல் சாயம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பூச ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ வந்து அவர் வந்து ஜாதி, மொழி, அதாவது பாகுபாடு, மதம், இதில் பாகுபாடு இருக்கக்கூடாது, அனைவரும் சமம்னு நினைக்கிறாரு. ஒருத்தரை ஒருத்தர் இந்த ஆதிக்க சமுதாயம் எப்படியெல்லாம் அடிமைப்படுத்துகிறாங்க, எப்படியெல்லாம் அடக்குமுறைக்கு மக்களை உள்ளாக்குறாங்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட இடத்துலேருந்து பாதிக்கப்பட்டவருடைய குரலாக அவர் பாடுறாரு. அதுதான் வந்து அந்த ஆதிக்க வர்க்கமாக இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது. அதன் காரணமாக ஒரு பார்வையை இவங்க மேலே திருப்புறாங்க. ஆனால் அதே சமயம் கேரளாவில் ஒரு கம்யூனிஸ்டுகள் நிறைந்த ஒரு இடம், அங்கே ஆட்சி இருக்கும் பொழுது அவர்கள் தரப்புலேருந்து பயங்கர ஒரு ஆதரவு இந்த பையனுக்கு வருது. இப்போ அந்த ஆதரவுங்கிறது இந்த பையன் பின்னாடி இருக்க ஒரு இளைஞர் கூட்டத்தை தன் பக்கம் இழுப்பதற்காக அப்படிங்கும்போது ஆப்போசிட்ல நிச்சயமா அப்படியே வலதுசாரி சிந்தனை இருக்கக்கூடிய இயக்கங்கள் இவருக்கு எதிர்ப்பாக மாறுறாங்க. இந்த சூழல்ல தான் அவர் கைதும் செய்யப்படுறாரு வேறு வழக்கில். இது சூழ்ச்சியில் நடந்ததா, என்ன நடந்தது?
அதாவது இது சூழ்ச்சியில் நடந்ததா இல்லை என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது வந்து சில தடை செய்யப்பட்ட பொருள்கள் வந்து அவருடைய அறையில் இருந்திருக்கு. ஒரு சிபிஎம் அந்த கட்சியினுடைய கூட்டத்துக்கு இவர் பாடல் பாடுறதுக்கு அழைக்கப்படுறார். அங்கே போன இடத்துல வந்து இவரை பிடிக்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. மறுநாளே இன்னொரு கைது பண்ணுறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா புலியினுடைய பல் அவருடைய டாலர்ல இருக்கு, அதாவது வந்து ஒரு சங்கிலி அணிவிச்சிருப்பாரு, அந்த டாலர்ல புலிப்பல் இருக்கு அப்படின்னு சொல்லி கைது பண்றாங்க. ஸோ இதன் மூலமா என்ன தெரிய வருதுன்னா, ஒரு அரசியல் சாயம் இவர் மேல பூச பார்க்குறாங்க, இவரை வந்து அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. அதாவது வந்து பல புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லும் போது அங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா யாரா இவன் புதுசா வந்து சொல்றான், அதாவது வந்து இருக்கிற கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை உடைக்கிறார். அதாவது இதுதான் இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு. அதாவது வந்து பல பேர் பல நேரங்களில் இருக்கிறாங்க. ஒரு அப்படி சொல்றது மேல் ஜாதி கீழ் ஜாதி இதெல்லாம் பல இடங்கள்ல இருந்துகிட்டு தானே இருக்கு இன்னமும். அப்படி இருக்கும்போது அந்த அடக்குமுறை அந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் உடைக்கும் போது இவர் மேல வேற ஒரு பார்வை பூசப்படுது, அரசியல் சாயம் கூட இருக்கு. அந்த இடத்துல அந்த போதைப் பொருள் வழக்கில் அவர் கைதாகி வெளியில வரும்போது நிருபர்கள் வந்து இவரை சூழ்ந்துட்டு கேட்குறாங்க. அதாவது வந்து இவ்வளோ மக்கள் கூட்டம், இவ்வளோ இளைஞர்கள் கூட்டம் உங்களை நம்பி உங்க பின்னாடி வர்றாங்களே, நீங்க வந்து இப்படி ஒரு பொருளை பயன்படுத்துன்னு சொல்லியிருக்கு, உங்களை கைது பண்ணியிருக்காங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது இது பொய், உண்மை இல்லை அப்படின்னு அவர் மறுக்கலை. அங்கே தான் அவர் வந்து பெரிய ஹீரோவாக மாறுறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா நான் தெரியாமல் பயன்படுத்திட்டேன், அது தப்புங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். எத்தனை இளைஞர்கள், எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் என்னை ஃபாலோ பண்ணி வராங்கன்னும் போது, அப்படி இருக்கிற போது நான் இந்த மாதிரி தவறு செஞ்சிடக்கூடாது, இனிமே நான் இந்த மாதிரி தவறை செய்ய மாட்டேன், இனிமே இந்த பழக்கத்தை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது வந்து இன்னும் இன்னும் பல மடங்கு இவருக்கு இளைஞர்கள் மத்தியில் வந்து பெரிய செல்வாக்கை பெற்றுத்தருது.
இல்லை சார், இப்போ அதான் ஒரு தவறு செய்திருக்கிறார் அப்படின்னாலும் அந்த தவறு நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா அவர் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கும்போது அந்த தவறை அவர் செய்திருக்க கூடாது. அது ஒரு முன்மாதிரியாக மாறி இருக்கும்.
இல்லை, அவரே அது அது ஒத்துக்கிறார். நான் தவறு செஞ்சுட்டேன், இனிமே செய்ய மாட்டேங்கிறது அவரே ஒத்துக்கிறார். சரி, இது பொதுவாக என்ன நடக்கும்னா, நான் தப்பே செய்யலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வாதமாகவும் இருக்கும். ஆனால் இங்கே நான் தப்பு செஞ்சிட்டேன், இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லும்போது வேற மாதிரி ஒரு பார்வை அவர் மேலே விழுகுது.
இல்லை, அதை தான் வந்து அதையும் எடுத்து இந்த எப்படா மாட்டுவான் இந்த வேடன் அப்படின்னு வேடனுக்கு குறி வைக்கிறாங்க இந்த முறை. அந்த வேடன் அந்த வலையில் வீழ்ந்தாரா? ஏன்னா அவருடைய பாடலே வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டை அந்த வலையில் சிக்கியது மீனா அல்லது அந்த கடலில் விரித்த வலையில் சிக்கியது நானாங்கிற ஒரு பாடல் வரி. அந்த பாடல் வரியவே எடுத்து ட்ரோல் பண்ணுறாங்க. வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டையா இல்லை கஞ்சாவால் தைக்கப்பட்ட சட்டையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த சட்டைங்கும் போது தான் அடுத்த பிரச்சனை வருது. அவர் போட்டிருக்க காஸ்டியூம்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆடை ரீதியாக கலாச்சார சீரழிவுக்கு வித்திடுறாரு அப்படிங்கிற அடுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து பல்வேறு முனைகள்ல இருந்து தாக்கப்படுறாரு.
இல்லை இல்லை, எதை கலாச்சார சீரழிவுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. அதாவது வந்து இவர் வந்து ஒரு கருப்பு உடை, பொதுவாக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கருப்பு உடை, கலைந்த முடி, வேற மாதிரியான ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு லுக்கு இவர் மேலே பதிஞ்சிருச்சு. அதாவது மேடைகளில் இவர் ரேப் பாடும்போது பல நேரங்கள் இவருடைய சட்டையை கிழிச்சிட்டு கலட்டி தோல்ல இது கையில் வச்சு சுத்துற மாதிரியான காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக்ரோஷமாக பாடுறாரு, பல பாடல்கள் ஆக்ரோஷமாக பாடுறாரு, நகைச்சுவையாக பாடுறாரு, ஜாலியாக பாடுறாரு, கருத்துக்களை வந்து பதிவிடுறாரு. அந்த கருத்துக்கள் மக்களிடம் போய் சேருது. சட்டை கழட்டிட்டு மேடையில் ஆடுறது வந்து கலாச்சார சீரழிவுன்னா, நம்மளுடைய நாடு விவசாய நாடு, அந்த விவசாயி கோமணத்தோட தான் வயலில் இருக்கான். அப்போ அது கலாச்சார சீரழிவுன்னு நம்ம சொல்ல முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? எப்படி அது சரியாக வரும்? அப்படிதான் வச்சு இந்த கலை, இந்த வடிவம் எப்படின்னா, ரேப் பாடல் என்பது ஒரு கரடு முரடான வடிவம். அந்த இசை வந்து கரடு முரடான இசை. அந்த இசையை எப்படி கொடுக்க முடியுமோ அப்படிதான் கொடுக்க முடியும். கர்நாடகா இசை எப்படி கொடுக்க முடியும்? அது வந்து மெல்லிய இசை, அது வந்து அழகா அதனுடைய தன்மையில தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். அதனால ரேப் பாடல்னும் போது ஒரு ஆரவாரத்தோட, ஒரு ஆர்ப்பாட்டத்தோட பல லட்சங்கள் மக்கள் முன்னாடி இவர் ஆடி பாடி பாடல்களை வெளிப்படுத்தும் போது அப்படிப்பட்ட ஒரு இமேஜ் வரதான் செய்யும். அது தப்பா பேசுறாங்க, தப்பா பேசுறது சரி கிடையாது.
அதான் சார், இப்போ இந்த ஒரு பையன் வந்து தன்னுடைய பாடல்களில் புரட்சிகரமான கருத்துக்களை வைக்கிறாங்க. ஜாதி மத நிற பாகுபாடு இருக்கக்கூடாதுங்கிற விஷயம்தான் அதனால் பாதிக்கப்படுற ஒரு மக்களாகத்தான் அந்த பையன் பேசுகிறான். இதுதான் எல்லாருக்கும் பிரச்சனை. யாருக்கு பிரச்சனை? அதை பண்ணவனுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி தான். இப்போ இந்த பையனை பற்றின ஒரு பின்புலத்தை ஆராயணும். இவன் எங்கிருந்து வந்தான் பாருங்க, இவன் மீது என்னையே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் அளவிற்கு திசை திருப்புறாங்கிறாங்க. அந்த அளவுக்காக குற்றம் பண்ணிட்டான் அந்த பையன்.
இல்லை பார்த்தீங்கன்னா கேரளா பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே சங் பரிவாருக்கு எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இவர் வளர்ந்துட்டா நம்மளை பாதிக்குங்கிறதுனால முதலே வந்து இவரை அடக்கி வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால வந்து இவருடைய அதாவது குடியுரிமையெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா நடவடிக்கை எடுத்து இவரை வந்து எப்படி சொல்றது, ஒரு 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 கட்டத்துக்குள்ள அடைக்க பார்க்குறாங்க. இவருடைய திறமைகள், இவருடைய உண்மையான வெளிப்பாடு, மக்கள்கிட்ட இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வெளிப்படுது அப்படின்னும் போது அதை வந்து தடுக்க பார்க்குறாங்க. இது எல்லாருமே எல்லா இடத்துலையுமே நடக்கும். ஒரு புரட்சியாளன் ஒரு இடத்துல கிளம்பி வரான்னா அந்த புரட்சியாளனை அடக்கிறதுக்கு ஒரு அடக்குமுறையான அரசியல் அங்கே இருக்கத்தான் செய்யும். அந்த அரசியல் தான் இப்போ வந்து வேடனுக்கும் நடக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், மம்முட்டியிலேருந்து பிருத்திவிராஜிலேருந்து பல பேர் பார்த்தீங்கன்னா ஏன் மலையாள கேரள நடிகர்களே வந்து வேடனுக்கு சப்போர்ட்டாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பேசட்டும், அவன் சொல்லட்டும், அவன் கருத்துக்களை சொல்லட்டும், ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஆதரவாக இருக்காங்க. இளைஞர்கள் பல பேர் அவனுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எதனை காமிக்குது அப்படின்னா, வேடன் வந்து வளர்ந்து வரான், இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு உச்சத்துக்கு அடைய போகிறான், வேற ஒரு உயரத்துக்கு போக போகிறான். அதனால அவன் மேலே இவங்கெல்லாம் பயம், அதுதான் காட்டுது.
இப்போ வேடன் வந்து ஒரு புதிய அரசியல் அலையை உருவாக்குகிறார் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆதரவு அரசியல் நிலைப்பாடும் அங்கே இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனிவேஸ், ஒரு ஈழத்தாய் பெற்ற ஒரு தவ புதல்வன் இந்த ஒரு பாடல் மூலியமாக ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக கொண்டு போய் பல விஷயங்களை சேர்க்கிறது, அதன் மூலமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுங்கிறதே ஒரு பெரிய சாதனை தான். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்காக பேச போகும்போது யாரால் பாதிக்கப்பட்டோமோ அவங்களே வாயை திறந்து அதை ஒத்துக்கிறாங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனையில் அந்த வேடன் பின்னாடி இதன் மூலம் இன்னும் பெரும் கூட்டம் கூடுகிறது, அதுதான் உண்மை. நம்ம அந்த வேடன் குறித்து வேறு சில செய்திகளோட நம்ம பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.